ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார்.
ஆ ஆ ஆ செய்கிறார். ஆண்டவர் தன்னை நேசிக்கிற பிள்ளைகளை அவர் எப்படியாக உவமானப்படுத்துகிறாரா? தன்னுடைய ஊழியக்காரரை, சத்தமா சொல்லுங்க, தன்னுடைய ஊழியக்காரர்னா அவரை நேசிக்கிற பிள்ளைகளை, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் இந்த உலகத்துல எப்படி வைத்திருக்கிறாரா?
அக்னி ஜுவாலையாகவும் அக்னி ஜுவாலை.
அக்கினி ஜுவாலை. அக்கினி எல்லாத்துக்குமே தெரியும், ஃபயர். He நம்முடைய ஸ்டவ்ல, கேஸ் ஸ்டவ்ல எரியுறது என்னதுமா? அது அக்னி தான். ஃபயர், தீ எரிந்து அது சமையலுக்காக அது நமக்கு நன்மையை செய்கிறது. நம்முடைய செய்திகளிலே எப்பமாவது பார்க்கிறோம், இந்த கட்டடத்தில், இந்த பில்டிங்கில், இந்த இடத்துல என்ன ஆயிட்டு தீ விபத்து, தீ அகோரமாக எரிகிறது, பயங்கரமாக திபு திபு திபுன்னு அங்கே எரிந்து அங்கே அங்கே ஒரு அழிவை உண்டாக்குகிறது. எல்லாம் பார்க்குறோம் நியூஸில். இல்லை, கார் நன்றாக போய் கொண்டிருக்கிறது, திடீர்னு என்ன ஆயிருது? இப்படி எல்லாரும் அலறி அடித்து ஓடுகிறார்கள். அங்கே அது ஆபத்தை விலகி வைக்கிறது. அக்கினிக்கு ஒரு குணம் உண்டு. என்ன குணம் தெரியுமா? அது வெளிச்சத்தை கொடுக்கும், அடுத்ததாக வெப்பத்தை கொடுக்கும். அந்த ஃபயர், அந்த அக்னி தீ என்பது அது தனக்கு போதும் என்று ஒரு பொழுது என்ன செய்யாது, சொல்லவே சொல்லாது. நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க, நீங்கள் சமையலை பண்ணாலும் பண்ணாட்டாலும் கேஸை இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும்? அது எரிந்து கொண்டே இருக்கும். அது நினைக்காது போதும், யாருமே இல்லையே, நம்ம ஆஃப் ஆயிடுவோம், ஆஃப் ஆ அக்கினி. அதான் வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருப்பாங்க, நீதிமொழிகள் முப்பத்தி முப்பதாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம் வாசிங்க. நீதிமொழிகள் முப்பது பதினாறு. ஆ ஆ
அவையாவன பாதாளமும் மலட்டு கர்ப்பமும் தண்ணீரால் திருப்தியடையாத நிலமும் போதுமென்று சொல்லாத அக்கினியுமே.
ஆ ஆ ஆ ஆ அக்னிக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு. என்ன கேரக்டர்? போதும் என்ன செய்யாது, சொல்லவே சொல்லாது. அது என்ன நீங்கள் அது மேலே போட்டாலும் எரிந்து கொண்டே இருக்கும். அதை அணைக்காத வரை அது எரிந்து கொண்டே இருக்கும். அது வெப்பத்தை கொடுக்கும், வெளிச்சத்தை கொடுக்கும், அழிவையும் கொடுக்கும். சில நாம் அதை எப்படி உபயோகிக்கிறோமோ அதுபோல் அது மாறும், நன்மையும் கொடுக்கும். வேதாகமத்தில் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை அக்கினி ஜுவாலைகளாக பார்த்து ஓமானமாக சொல்லுகிறார். சரி, அக்கினிக்கும் நமக்கும் என்னையா சம்பந்தம்? இனிமே வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ளுங்க.
எங்கெல்லாம் நீங்கள் அந்த அக்கினியை, ஃபயரை, நெருப்பை பார்க்கிறீங்களோ அவைகளை ஆண்டவரோடு நம்முடைய வாழ்க்கையோடு ஆண்டவர் நம்மை எங்கெல்லாம் அவமானப்படுத்துகிறாரோ அதோடு இணைத்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அமையும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சாதாரண நெருப்பு, அந்த மேட்ச் பாக்ஸ்லேருந்து வர்ற நெருப்பு நெருப்பு தான் மிகப்பெரிய அப்படியே அது காட்டுத்தீ போல எரிகிறதே, அதுவும் நெருப்பு தான். அந்த நெருப்புக்கும் இந்த நெருப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த நெருப்பை நம்மளால் என்ன செய்ய முடியும்? கட்டுப்படுத்த முடியும். அந்த நெருப்பை அதை கட்டுப்படுத்த முடியாது. அது மிகப்பெரிய அளவில் என்ன செய்யும்? அது சேதாரத்தை உண்டாக்கும். அது மிகப்பெரிய ஃபயர் இன்ஜினை வச்சு தான் கட்டுப்படுத்துவாங்க. சரி, இவைகளை நாம் ஏன் இந்த காலையில யோசிக்கிறோமா? நமக்குள்ளும் நம்முடைய நம்முடைய உள்ளங்களுக்குள்ளும் நம்மை சுற்றிலும், அதாவது இப்படியாக எழுத்தின்படியாக நெருப்பாக இல்லாட்டாலும் அது மறைமுகமாக கிரியைகளிலே நெருப்பாக சில காரியங்கள் எரிந்து கொண்டிருக்கிறது. அவைகளை குறித்து தியானிப்போம். வேதாகமத்தில் தானியேலுடைய புத்தகத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை எல்லாரும் நம்ம ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் அவை என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொல்வோம். அது என்ன அற்புதம்? தானியேல அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்கிற அந்த அருமையான மூன்று சகோதரர்களை அங்கே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அவங்களுக்கு ஒரு அக்னிமயமான சோதனை வந்தது. அவைகளை குறித்து தியானிப்போம். அந்த அக்னி, அந்த நெருப்பு நம்ம வாழ்க்கையில எழுத்தின்படியாக அக்னியாக, நெருப்பாக, ஃபயராக இல்லாவிட்டாலும் பிரச்சனையின் வடிவாக நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிற வண்ணமாக இந்த நாட்களில் அவை எப்படி என்று பார்ப்போம். என்னோடு இணைந்து வாசிக்க தானியேல் மூன்றாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம்.
எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த ராஜா என்ன பண்றாரு? மிகப்பெரிய ஒரு சிலையை உண்டு பண்ணி அந்த சிலையை என்ன பண்ண வேண்டும்? எல்லாரும் பணிய வேண்டும். இல்லைன்னா அந்த சிலைக்கு முன்பதாக அந்த ராஜா என்ன சொல்றாரோ அதை செய்ய வேண்டும். யாராவது ராஜாவுடைய கட்டளைக்கு உட்படாமல் செய்யாம போனா அங்கே அந்த மனிதனை அங்கே என்ன பண்ணுவாங்களா? எரிகிற அக்கினி ஜுவாலை என்றால் நெருப்புல தூக்கி போட்டுருவாங்க. அந்த மக்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று ராஜா ஆணையிட்டார். அங்கே அந்த சிறையிருப்பில் போன, அந்நிய நாட்டுக்கு சிறையிருப்பில் போன, அங்கே ஒரு நல்ல பதவிகளில் இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க, ஆண்டவரை துதிக்கிறவங்க. ஆண்டவருடைய அக்கினி அவங்களுடைய உள்ளங்களிலே சொல்லுங்க எரிந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க. அங்கே சூளை எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆனா இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவருடைய உள்ளே ஆவி ஆத்துமா சரீரத்திலே அவங்களுடைய ஆத்துமாவில் வெளியில பார்க்க முடியாத எழுத்தின்படியாக இல்லாத ஒரு அக்கினி என்ன செய்யுது? எரிந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரை நேசிக்கிற அருமையான எனக்கன்பான சகோதரனே, எனக்கன்பான சகோதரியே, எனக்கன்பான நீங்க யாரா இருந்தாலும் ஆண்டவருடைய விசுவாசமாகிய ஆண்டவருடைய நம்பிக்கையாகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தால உண்டான மீட்பாகிய அக்கினி எல்லாருடைய உள்ளங்களிலும் இனி இன்று முதல் எரிய வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ உட்கார்ந்திருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற என் உள்ளத்துல என்ன இருக்குமா? ஆண்டவருடைய சொல்லுங்க, ஆண்டவருடைய அதை வந்து தொட்டு பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. நம்முடைய வாயில துதிக்கிற துதியில, ஆண்டவருக்காக நம்ம செய்கிற நம்ம சாட்சியின் வாழ்க்கையில, ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையில சொல்லுகிற சாட்சியில தான் அந்த அக்கினி என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஆனா நமக்கு எதிரான அக்கினியை பார்க்குறாங்க, சூளை பயங்கரமாக எரிகிறது. இவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன வாய்ப்பு? அங்கே அந்த நாதசுரங்கள், அந்த மேளதாளங்கள் அடிக்கப்படுகிறது. எல்லாரும் தாள விழுந்து என்ன பண்றாங்க? அங்கே ராஜா என்ன சொல்றார் செய்கிறாங்க. ஆனா இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்ன பண்றாங்க? அங்கே அவங்களுக்கு உள்ள அந்த அக்கினி, அவங்களுக்கு உள்ள ஆண்டவருடைய வைராக்கியம், நான் யார்? நான் ஆண்டவருடைய, சொல்லுங்க, நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் எனக்காக யாவற்றையும் செய்ய, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? இந்த காரியத்தை செய்ய மாட்டோம். யார் செஞ்சாலும் எங்களுக்கு பரவாயில்ல, எங்களை சுற்றி எந்த அக்கினிக்கு யார் சாதகமாக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு என்ன இல்லை, கவலை இல்லை. எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், எங்களை எங்களுக்காக ஜீவன் கொடுத்த ஆண்டவர் உண்மை. அவருடைய அக்கினியை தான் எங்கள் உள்ளத்தில் என்ன செய்ய வேண்டும்? எரிய வேண்டும். ஹல்லேலூயா. அந்த அக்கினி சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுடைய உள்ளத்தில் எரிந்ததுனால அவர்கள் அந்த செயலை செய்ய மறுத்தார்கள். அவங்களுக்கு நல்லாவே தெரியும், உயர் பதவியில் உள்ளவங்க நல்ல ஞானவான்கள், நல்ல அறிவாளிகள், எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவர்கள், நல்லா தெரியும் இதை செஞ்சா என்ன நடக்கும், நம்மளை தூக்கி எங்கே போடுவாங்க? தொட்டில் போட்டு தாளாட்ட மாட்டாங்க, நமக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, ராஜாவுடைய கோபத்துக்கு என்ன செய்வோம்? ஆட்படுவோம் சொன்னாங்க. அதே மாதிரி நடந்தது. ராஜா கேட்கிறாரு, என்னப்பா என்னப்பா என் மேலே உங்களுக்கு பயம் இல்லையா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆண்டவரே எல்லாம் தெரியும் ராஜா, ஆனாலும் எங்களுக்கு இருக்கிற அக்கினி என்ன செய்ய விடலை, எங்களை இந்த காரியத்தை செய்ய விடவில்லை. ஹல்லேலூயா.
உடனே என்ன பண்றாங்க? ஏழு மடங்கு அந்த சூளை சூடாக்கப்படுகிற. எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரி, உங்களுக்கு எதிராய் எரிகிற அக்னிமயமான சோதனைகள், அக்னிமயமான பிரச்சனைகள், அக்னிமயமான சுற்றுப்புறங்கள் ஒருவேளை இப்போ இருக்கிறத விட ஏழு மடங்களை எழுபத்தி ஏழு மடங்கு அதிகமானாலும் நீங்க என்ன செய்யாதீங்க, சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்காக உங்களுக்குள்ளே எரிகிற அக்னியினாலே அவர் அற்புதத்தை செய்ய சர்வ வல்லவர். அவங்க தூக்கி எங்கே போடுறாங்க? தூக்கி கொண்டு போய் அந்த அக்னி ஜுவாலையில் போடுறாங்க. ஆனால் ராஜாவுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவருக்கு ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த தூக்கி போட்டதும் ஏழு மடங்காக சூடாக்கப்பட்ட அக்னி சூளை இவங்க தூக்கி போட்டாங்களே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இவங்களும் யார் தான்? நம்ம என்ன வாசித்தோம் சங்கீதத்தில்? தன்னுடைய ஊழியக்காரரை அக்னி. அப்பா ராஜாவுக்கு ஒன்றும் தெரியாது. என்ன தெரியாது? இவங்க மற்றவங்கள மாதிரி கிடையாது, இவங்க என்ன மாதிரி கிடையாது. அக்னிக்குள்ளே போடுறது யார் தான்? அவங்க அக்னி ஜுவாலையை தூக்கி அக்னிக்குள்ளே கொண்டு போடுறாரு. ஏன்னா அவங்க ராஜாவுக்கு அதிகமாக தெரியாதனால இவங்களை சாதாரணமாக நினச்சிட்டாரு. நம்மளை மாதிரி தானே இருக்கிறாங்க, நம்மளை மாதிரி தானே பேசுகிறாங்க, நம்மளை மாதிரி தானே இவங்க எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதே போல் அக்னி இவங்களை சாதாரணமாக தான் பார்க்கணும் ராஜா நினச்சாரு. ஆனால் ராஜாவுக்கு பார்க்க முடியாது, ராஜாவால் உணர முடியாது. எனக்கு அன்பான சகோதரனே, உன்னை சுற்றி உள்ள மக்களுக்கு நீ யார் என்று தெரிய வேண்டும் என்றால் ஒரு அக்கினி எரிய வேண்டும். அந்த அக்கினிக்குள்ளதாக நாம் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் யார் என்பது அநேகருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ராஜா நினைச்சாரு, இவங்க சாதாரணப்பட்டவங்க அல்ல அல்ல அல்ல. அக்கினியை தூக்கி அக்கினியில் கொண்டு போட்டாங்க. என்னம்மா, அக்கினியை தூக்கி தீயை தூக்கி தீயில கொண்டு போடும்போது என்ன செய்ய வேண்டும்? இது அதிகமாக பற்றி கொண்டு ஏழு மடங்கு அக்கினி வந்து எட்டு மடங்காகத்தான் எரிய வேண்டும். அதுதான் நியாயம். ஆனால் என்ன நடந்தது? இந்த அக்னியும் அந்த அக்னியும் ஒன்றை ஒன்று சேர்ந்து என்ன செய்யாது? எரியாது, சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. இந்த அக்னியுடைய பண்புகள் என்டையர்லி டிஃப்ரெண்ட். என்னது அது? மிகவும் நேர் எதிராக உள்ளது. இந்த அக்கினி என்ன செய்யும்னா, ஆண்டவருடைய வல்லமையாக அக்கினி உங்களுக்குள்ள இருந்து எரியும் பொழுது அது உங்களை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. அது உங்களை அணைத்துக் கொள்ளும். ஹல்லேலூயா.
அது உங்களுக்காக வல்லமையாக எழுந்து பிரகாசிக்க வைக்கும். ராஜா பார்க்கிறாரு, உள்ள தூக்கி போட்ட உடனே இந்த அக்னி கூட மூன்றுமே அக்னி தான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பதும் அக்னி தான். அந்த அக்னி கூட இன்னொரு அக்னியும் சேர்ந்து கொண்டது. அவர் யாருன்னு தெரியுமா? அவருடைய சாயல் தேவதூதனுடைய சாயலா பார்க்கிறாரு. மூணு பேர் தான் தூக்கி போட்டோம், இப்போ உள்ள யார் இருக்கா? நான்காவது நபர். அவர் யார் தெரியுமா? மோசே பார்க்கும்போது புல் செடியில அக்கினியாய் இறங்கினவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்காக உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் அக்னிமயமான சோதனையில, அக்னிமயமான பிரச்சனையில, அக்னியாய் நீங்க இருக்கிற வேளையில ஆண்டவரும் அவரும் அக்னியாய் மாற ஆரம்பித்துருவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் அன்பானவர் தான், ஆண்டவர் பண்பானவர் தான், ஆண்டவர் இரக்கமானவர் தான், ஆண்டவர் உருக்கமானவர் தான். அதுக்காக ஆண்டவரை நீங்க வந்து ஏமாளி நினைச்சிடாதீங்க. ஒருவேளை உங்களை சுத்தி பார்க்கலாம், இவங்க இப்படி தானே இருக்கிறாங்க, தூக்கி போடுவோம் சாம்பல் ஆயிடுவாங்க, தூக்கி போடுவோம் கருகி போயிடுவாங்க, தூக்கி போடுவோம் ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்கன்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு தவறான முடிவாக மாறிவிடும். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன ஆனாங்க? அக்னிக்குள்ளே அக்னியாக மாறினார்கள். அக்னிக்குள்ள அக்னியாக மாறினார். ஆண்டவர் இறங்கி வந்தார். நான்காவது நபராகிய ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் சாதாரணப்பட்டவர் அல்ல. மோசே பார்க்கும்போது புற்செடி பற்றி எரிந்து அது என்ன ஆகுது? வேகாமல் இருந்த அக்னி. அல்லேலூயா. அப்போ எலியா கர்த்தரே தெய்வம் என்று சொன்ன பொழுது அந்த பலிகளை எரித்து போட்ட அக்னி, அது எங்கேலாம் எப்படி வல்லமை தேவைப்படுகிறதோ அங்கேலாம் அதுபோல மாறுகிற வல்லமை. ஹல்லேலூயா சொல்லுவோமா? அந்த ராஜா உண்டாக்கின அக்னி ஜுவாலை வந்து எரிக்க மட்டும்தான் தெரியும், அழிக்க மட்டும்தான் தெரியும், ஆபத்தை உண்டாக்க மட்டும்தான் தெரியும். ஆண்டவருடைய வல்லமை அது உனக்கு எதிராக அழிக்கவும் முடியும், உன்னை பாதுகாக்கவும் முடியும். ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்போ சாத்ராக் அக்னி, மேஷாக் ஒரு அக்னி, ஆபேத்நேகோ ஒரு அக்னி, அதோடு இணைந்து மோசேயுடைய நாட்களில் இறங்கின ஆண்டவர் புற்செடியை எரியாமல் காப்பாற்றின அக்கினி சேர்ந்து இறங்குனதுனால உள்ளே ஒன்று நடந்தது. அக்னிக்கும் அக்னிக்கும் என்ன வந்தது உள்ள? அங்கே ஒரு மிகப்பெரிய ஒன்றை ஒன்று எதிர்த்தது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? எனக்கு அன்பான மகனே, மகளே, எனக்கு அன்பான யாரா இருந்த வாழ்க்கையில் பிரச்சனையா, சோதனையா, வேதனையா, ஆண்டவருக்கு உன் உள்ளத்தை ஒப்பு கொடு. ஆண்டவருக்கு முதல்ல இடத்தை கொடு. ஆண்டவருக்காக சாட்சியாக இருந்து பா. சமயத்துக்கு ஏற்றபடியெல்லாம் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி ஆடினா சாம்பல் ஆயிடுவேன். ஆண்டவருக்காய் உறுதியாக நின்று பார். ஆண்டவர் யார் என்பதை வாழ்க்கையில் காண்பித்து பார். உன் இச்சைக்கு இடம் கொடுக்காத. அடுத்த பக்கம் சொல்றாங்க அதுபோல சாயாத. நீ யார் என்பதை ஆண்டவருக்காக நீ யார் என்பதை காண்பித்து பார். ஆண்டவரும் உனக்காக காண்பிப்பார் அவர் யார் என்பதை. ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க? அக்கினி ஜுவாலையிலே போட்டார்கள். அங்க என்ன நடந்தது வாசிங்க.
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான்.
ஆ ஆ ஹல்லேலூயா. அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தூக்கி உள்ள போட்டாங்க. தூக்கி உள்ள போட்டவங்க அந்த அக்கினிக்கு முன்பதாக நிற்க முடியவில்லை, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இவங்க என்ன பண்றாங்க? உள்ள போட்ட உடனே அந்த அக்கினியை உள்ளே சேர்ந்து கொண்டார். எந்த அக்கினி? ஆண்டவரோடு இணைந்து என்ன பண்ணாங்க? உலாவுனாங்க. என்ன அர்த்தம்? வாக்கிங் போனாங்க, நடந்தார்கள். ஆண்டவரோடு நடக்க வேண்டுமா? தானியேலுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அவனுக்கு வேற வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்தா. சிங்கத்தோடே அவனை இருந்தான். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க? அக்கினி ஜுவாலையில அந்த பிரச்சனையில அந்த வேதனை அவன் ராஜா கொடுக்க நினைச்சான். ஆண்டவர் என்ன பண்ணார்? தோள் மேல தோள் கை போட்டு அக்கினிக்குள்ள ஆண்டவரோடு வாக்கிங் போன ஒரே மூன்று நபர்கள் யார் தான் அது? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவரோடு அக்னிக்குள்ள என்ன பண்றாங்க? அப்படியே வாக்கிங் போறாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோமா? உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தால் நீங்க நினைக்காதீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனையா, எனக்கு தான் பிரச்சனையா, நான் தான் இப்படி இருக்கணுமா? அல்ல மகளே, அல்ல மகளே, அல்ல மகனே, உனக்காக ஆண்டவர் யார் என்பதை உன்னை விசேஷப்படுத்த, உன்னை முக்கியத்துவப்படுத்த, நீ யார் என்பதை அடையாளப்படுத்த தான் என்னுடைய ஆண்டவர் இந்த அக்னியை உனக்கு கொடுத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, நடந்து பாருங்க. அநேகர் உங்களை பார்த்து ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. இங்க இல்லை, எங்க இருந்தாலும், வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடும்பத்துல, நம்முடைய எங்க போனாலும் எங்க வந்தாலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை நீங்க முன்னால கொண்டு வாங்க. எப்படி அவன் ஆண்டவருக்காக உண்மையும் உத்தமமா இருந்தானோ அதே போல நீங்களும் இருப்பீர்கள் என்றால் நாமும் அவனமாய் அக்கினியாய் நாம் உலகத்தை அக்கினியாக சோதனைகளை ஜெயிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற முடியும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
நம்ம உள்ளத்துல ரெண்டு அக்கினி அப்படியே இருக்கும். ஒன்று, உலகத்தை சார்ந்த நம்முடைய ஜீனிலே வந்த ஆதாம் செய்த பாவத்தினாலே வந்த பாவத்துடைய இச்சையாலே நிறைந்த அந்த அக்னி எல்லாருடைய உள்ளத்திலேயும் அது வந்து இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய உள்ளங்களிலே இன்பில்ட்டாக நம்முடைய உள்ளங்களிலே அதை வந்து அதை ஆண்டவரால் ஒரு அக்னி உள்ள வைக்கப்படும், அது எரியும். உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்தினுடைய பாவ எண்ணங்கள் அந்த அக்னி உள்ளே உள்ளே தான் இருக்கும். எந்த அக்கினி எதை ஜெயிக்க போகிறது என்பதுதான் நம்முடைய சாட்சியாக மாறப்போகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த அக்னி ஜெயிக்க, ஆண்டவருடைய வல்லமையாக அக்னி ஜெயிக்க போகிறதா, இல்லதே பாவ எண்ணங்கள் ஆண்டவருடைய வசனங்களுக்கு செவி கொடுக்க முடியாத சூழ்நிலைகளை பார்த்து மாறுகிற அக்கினி ஜெயிக்க போகிறதா என்பதை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக அமைத்து கொடுப்பதாக. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போன்ற எரிகின்ற நெருப்புகளாய், அற்புத நெருப்புகளாய், ஆசீர்வாதமான நெருப்புகளாய் மாறப்போகிறோம். எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவருடைய அபிஷேக நெருப்பாகிய அக்கினியை அக்கினிமயமான நாவுகளாய் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உள்ள அக்கினி நம்மிலே பற்றி எரிவதாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.
அபிஷேகத்தை பெறும் காலம் இது, சுவிசேஷத்தை கூறும் நேரம் இது.